திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரியில் ஸ்ரீதேவி அறிவியல் மற்றும் கலைக்கல்லூரியில் ஸ்ரீதேவி கல்வி குழுமம் சார்பில் மகளிர் தின விழா கொண்டாடப்பட்டது. திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரி கிருஷ்ணாபுரத்தில் உள்ள ஸ்ரீதேவி அறிவியல் மற்றும் கலைக்கல்லூரியில் ஸ்ரீதேவி கல்வி குழுமத்தின் சார்பில் மகளிர் தின விழா கொண்டாடப்பட்டது. விழாவில் சிறப்பு விருந்தினராக கல்லூரியின் அறங்காவலரும் மருத்துவருமான செல்வி பரிமளம் கலந்து கொண்டு புதுப்பிக்கப்பட்ட புதிய கலையரங்கத்தினை திறந்து வைத்தார். தொடர்ந்து விழாவில் பேசிய அவர் மாணவிகளுக்கு உடல்நலம் மற்றும் மனநலம் பேணுதல் குறித்த பல்வேறு ஆலோசனைகளை வழங்கினார். பின்னர் கல்லூரியில் மகளிர் தின விழாவை சிறப்பிக்கும் வகையில் பல்வேறு கலை நிகழ்ச்சிகளும் நடைபெற்றது. விழாவில் கல்லூரி செயலாளர் ரமேஷ், தாளாளர் ரமா மற்றும் கல்லூரி முதல்வர் முனைவர் தாமோதரன், கூடுதல் முதல்வர் மரியா லியோனி பமீலா உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.